தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
என்னாச்சு சார்? எதுக்காக என்ன திடீர்னு பார்க்கணும்னு சொன்னீங்க? அது ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் எல்லாம் கரெக்டாக தானே போய்கிட்டு இருக்கு? ஓகே சார், எல்லாம் பர்ஃபெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. அது ஒன்றும் இல்லை சேகர், என்னாலையும் இப்போ மொத மாதிரி ஆஃபீஸ்க்கு வர முடியல. அதனால தான் ரக்ஷனை வர சொல்லலான்னு பார்த்துட்ருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தம்பி வர்றதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் அவருக்கு எதுவும் தெரியாதே. அதெல்லாம் போக போக பழகிக்கிருவான். சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ரக்ஷன் உங்கள் பையன்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆஃபீஸ்க்கு வந்தால் ஒரு பெரிய ப்ராப்ளமே ஆகும். போன தடவை நடந்த மாதிரி இந்த தடவையும் நடந்துட்டா என்ன சார் பண்ணுறது? ஓ, நீங்கள் அதை பற்றி பயப்படுறீங்களா? நான் ரக்ஷன் கிட்ட பேசிக்கிறேன். சார், அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம் சேகர். என் இடத்துல இருந்து இனிமேல் ஆஃபீஸ் பொறுப்பு எல்லாமே பார்க்க போகிறது ரக்ஷன் மட்டும்தான். ஓகேவா? நீங்கள் கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. Yes sir. ஐயோ, இந்த ரக்ஷன் வந்து என்ன பண்ண போறானோ, இவனோட இன்னும் நான் என்ன படாத பாடுபட போறேன்னு தெரியல. மீட்டிங் அட்டன் பண்ண சொன்னா நான் ஏன் பண்ணணும்னு கேட்பான். இவருக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குது? என்ன சேகர் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இவரா? என்னாச்சு சார்? அது ஒன்றும் இல்லை சேகர். இவர் எப்படி இங்கே? இவர் நம்மளை பார்த்துருப்பாரா? வெயிட்டர், ஒரு கப் காஃபி. இந்தாங்க சார், வேறு எதுவும் வேணுமா? இல்லை போதும்ப்பா. என்னாச்சு சார் உங்களுக்கு? வாங்க கிளம்பலாம். ஓகே சேகர், கிளம்பலாம். இவர் மட்டும் நம்மளை பார்த்தா பெரிய ப்ராப்ளமே நடந்துடும். நம்ம பேசாமல் போயிடலாம். ஆனால் உங்களை இத்தனை வருஷம் கழித்து நான் திரும்ப மீட் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் பண்ண உதவிக்கு என்னால் இப்போ உங்ககிட்ட வந்து எதுவும் பேச முடியாது. சாரி சாரி சேது, என்னை மன்னிச்சிருங்க. யாரோ நம்மளை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, யாரா இருக்கும்?
எங்க என்னங்க ஆச்சு? இன்னும் ஜீவா வாழக்கணும், இவ்வளோ நேரம் ஆகுது.
சீதா, கொஞ்சம் பொறுமையா இரு, வந்துருவாங்க.
அத்தை. <laughs> ஜீவா.
வாப்பா ஜீவா.
உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே? ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரிப்பா ஜீவா, உட்காருங்க, நான் போய் ஏதாவது சாப்பிட எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஃபர்ஸ்ட்டு உட்காருங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும். அப்படி சொல்லுப்பா ஜீவா. இவ்வளோ நேரம் சுடுதண்ணியை காலில் விட்ட மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிக்கிட்டே திரிஞ்சா.
ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா ஜீவா, நீ எப்போ வருவேன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அம்மா, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் கேட்பீங்கல்ல?
<laughs> இது என்ன கேள்வி ஜீவா, என்ன சொல்ல போற?
அம்மா, நீங்களும் அப்பாவும் இங்கே தனியாலாம் இருக்க வேண்டாம். என் கூட கிளம்புங்க, நம்ம போகலாம்.
எங்க ஜீவா?
வேற எங்கம்மா, அத்தை வீட்டுக்கு தான்.
அது வந்து எப்படி ஜீவா நாங்கள் அங்கே இருக்க முடியும்?
ஏம்மா? இங்கே பாருப்பா ஜீவா, சம்மந்தி வீட்டில் வந்து எப்படி இருக்க முடியும்னு தான் உங்கள் அம்மா கேட்குறா. பொண்ணு எடுத்துட்டு அங்கேயே தங்குறதும் தப்புப்பா. ஓ அப்படியா? அப்ப ஏன் என்ன மட்டும் அங்கே இருக்க சொன்னீங்க?
அது அது ஜீவா, அத்தை அம்மா தான் உங்களை கூட்டிகிட்டே வர சொன்னாங்க. என்ன காவேரியா? அவ எதுக்கு நம்மளை வர சொன்னா? ப்ளீஸ் ஆண்டி, எங்களுக்காக வாங்க.
சரி சீதா, ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, போயிட்டு தான் வந்துருவோமே.
அது இல்லைங்க.
அம்மா, அப்பாவே ஓகேன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன உங்களுக்கு?
ப்ளீஸ் ஆண்டி, வாங்க போகலாம். ம் ஓகேம்மா.
<laughs> என் செல்ல அம்மா, உங்கள் பையன் நான் சொன்னால் கேட்க மாட்டீங்க, உங்கள் மருமக சொன்னதும் ஓகேன்னு சொல்கிறீங்க.
அப்படிலாம் இல்லைப்பா ஜீவா.
என் பின்னாடி நின்றுட்டு ஒன்று பல்ல காட்டிக்கிட்டே இருக்கு லூசு மாதிரி.
டேய் ஜீவா, யார் லூசு? நீ தான் லூசு. சரி சரி, போதும் போதும், நீங்கள் சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்கப்பா.
<laughs> என்னடா ஆச்சு ரக்ஷன், தொண தொணன்னு எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே வருவ, அமைதியாக வர. ஏன்டா பேச மாட்ட? பேசு பேசு. ஒரு வழியா நீயும் அப்பாவும் சேர்ந்து என்னை ஆஃபீஸ்க்கு வர வச்சிட்டீங்கல்ல. <laughs> இதுல என்னடா இருக்கு? அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, அப்ப நீ தானே வந்து பார்த்துக்கணும். அப்ப நீ ஏன் இருக்க? அது நானும் தான், நம்ம ரெண்டு பேருமே தான் பார்த்துக்கணும். இப்போ ஆஃபீஸ்க்கு வர்றதுனால உனக்கு என்னடா பிரச்சனை? அது இல்லடா, எனக்கு போர் அடிக்கும், அதனால தான் சொல்றேன். <laughs> எப்போ பார்த்தாலும் அந்த ஃபைலை பாருங்க, இந்த ஃபைலை பாருங்க, இந்த மீட்டிங் போகணும், இப்படியே சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். நம்ம கம்பெனியை நம்ம தாண்டா பார்த்துக்கணும். அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, அப்பாவோட நிலைமையும் புரிஞ்சுக்கணும், அதனால தான். அது சரிதான், இருந்தாலும் டேய் அங்கே நிற்கிறது அந்த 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 பொண்ணு தானே? எந்த பொண்ணுடா? அதான்டா அந்த பொண்ணு. அந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்கிறான், எந்த பொண்ணுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். டேய் எரும மாடு, நீ எல்லாம் ஒரு அண்ணனாடா? அப்புறம் நான் வேற யாரா? அண்ணன் இல்லையா? ஐயோ இந்த லூசுக்கு எப்படி சொல்றது? டேய் ரகு ரகுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால அவ. ஓ அந்த பொண்ணா? டேய் இப்போ ஏன்டா வண்டியை ஓரம் கட்டுற?
எப்படி வந்து வண்டியை நிப்பாட்டுறியான் பாரு. ஓ நீங்களா? என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? அனு வரலையா?
மறுபடியுமா?
என்னாச்சு?
டேய் இந்த பொண்ணுக்கிட்ட கேளுடா. என்னடா கேட்க சொல்ற?
டேய் எரும மாடு, அந்த ரகு யாருன்னு கேளுடா. ஓ ஓ அதா, இந்தாம்மா பொண்ணே.
<laughs> என் பேர் இந்தாம்மா பொண்ணே இல்லை, மது.
Nice name. ம் ஆ ஆ ஓகே ஓகே. ஏமா மது, இந்த ரகு ரகுன்னு சொல்றியே, அது யாரு?
<laughs>
என்னம்மா சிரிக்கிற?
பின்ன ரகுவை கூட வச்சுக்கிட்டே ரகு யாருன்னு கேட்டா சிரிக்காம என்ன பண்ணுறதா?
டேய் என்னை ரொம்ப டென்ஷன் படுத்துறா, ஒழுங்கா யாருன்னு கேட்டு சொல்லு. டேய் அவ சொல்லலைன்னா அதுக்கு நான் என்னடா பண்றது? அவ தான் கன்ஃபார்மாக சொல்றா நீ தான்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஃபர்ஸ்ட் கேளு.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு தான் போகிறேன்.
என்னது எங்க வீட்டுக்கா?
<laughs> ஐயோ ப்ரோ, உங்கள் வீட்டுக்கு இல்லை, இவர் வீட்டுக்கு.
டேய் ரக்ஷன், எனக்கு தெரியாம நீ எந்த வீட்டுலடா தனியா இருக்க? டேய் அவ தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கானா, நீயுமா? ஏ முட்டாக்கண்ணி, நீ என் வீட்டுக்கு போறியா?
அண்ணா என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி பேசுகிறீங்க? அனு தான் வர சொல்லியிருந்தா, அதான் போகிறேன்.
ஏய் நிறுத்து, அனு ரகுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் அந்த அனு யாரு ரகு யாருன்னு எனக்கு இப்பவே தெரியணும், ஒழுங்கா சொல்லு.
ஒருவேளை இவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமா? எதுக்கு நம்ம கன்ஃபியூஸ் ஆகணும்? சரி சரி, ஓகே ஓகே. இந்த குழப்பம் தீரணும்னா ஒரே வழி தான் இருக்குது.
என்ன?
நீங்கள் இப்போ என் கூட வரணும்.
என்னது நானா?
ஆ
அதெல்லாம் முடியாது.
ஏங்க, இந்த குழப்பம் தீரணும்னா ஒரே வழி தான் இருக்குது. ரகுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் ரக்ஷன் சொல்கிறீங்க. ரெண்டு பேருக்கும் எதுக்கு கன்ஃபியூஷன் ஆகணும்? வாங்க நம்ம போயே தெரிஞ்சுக்கலாம்.
எப்படிம்மா?
சிம்பிள், ரகு அண்ணா வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கே போனால் நான் சொல்கிறதா உண்மைன்னு உங்களுக்கு புரியும்ல? <laughs> இவர் சொன்ன மாதிரி இவர் ரக்ஷன் இல்லை ரகு தான்னு தெரியும்.
ஆ அதெல்லாம் முடியாது, நான் எங்கேயும் வரமாட்டேன்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, பயப்படுறாரு. அப்போ இவர் ரகு தானே, உண்மையை ஒத்துக்கோங்க.
ஆ அது மட்டும் முடியாது.
அப்போனா பேசாமல் என் கூட வாங்க.
டேய் ரக்ஷன், இந்த பொண்ணு சொல்கிறது தான் சரி, வா நம்மளும் போகலாம். அந்த ரகு யாருதான்னு பார்த்துருவோம். அது வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சா? அதெல்லாம் அப்பாவுக்கு தெரியாது, நம்ம போயிடலாம். எதுக்கு குழப்பமாயிக்கிட்டே இருக்கணும்? அந்த ரகு ஒன்ன மாதிரி தான் இருக்கானான்னு நம்மளும் பார்த்துடலாமே. நீ சொல்கிறதும் கரெக்டு தான், சரி வா போகலாம்.
ராதா, ஜீவாவும் வித்யாவும் வந்துட்டாங்களாமா? இல்லை அத்தை, இன்னும் நான் பார்க்கல. ரகுவும் அனுவும் கூட வெளியே போனாங்க, இன்னும் வரக்கானா. இங்கே என்னதான் நடக்குது? எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை, ஜீவாவும் வித்யாவும் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. ரகு மாமாவும் அனுவும் கோவில் போயிருக்காங்க. வந்துருவாங்க அத்தை. ஆண்டி, ஏ வாடி மது. வாமா.
டேய் இவ யார் வீட்டுக்குள்ளேயோ கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கா, நம்மளும் வந்துக்கிட்டு இருக்கோம்.
வாங்க. யாரை கூப்பிட்றா? ஓ, ரகு மாமாவா? டேய் ரகு, நீ கோவிலுக்கு தானே போனா?
டேய் என்னடா இவங்களும் உன்னை ரகுன்னு சொல்றாங்க? வாயை கொஞ்ச நேரம் மூடு.
இப்போவாது என்ன நம்புறீங்களா?
ஆ ஆ.
என்னாச்சு? ஆமாப்பா ரகு, அனு எங்க? நீயும் அனு தானே கோயிலுக்கு சேர்ந்து போனீங்க?
இவங்க என்ன பேசுறாங்க?
மாமா, நீங்கள் போகும்போது வேற ட்ரெஸ் தானே போட்டிருந்தீங்க, இப்போ எப்படி ஷர்ட்டை சேஞ்ச் பண்ணீங்க?
ஏ ஒட்டடை குச்சி, போ அந்த பக்கம்.
ரகு.
ஹலோ, என் நேம் ரகு இல்லை, ரக்ஷன்.
மாமா என்ன சொல்கிறீங்க?
உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா?
ரகு, உனக்கு என்னப்பா ஆச்சு?
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் ரகு இல்லை, ரக்ஷன். டெய்லி இந்த பொண்ணு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா ரகு ரகுன்னு. அதனால தான் இந்த ரகு யாருன்னு பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு இவ கூட வந்தேன்.
இப்படியே தான் ஆண்டி சொல்லிக்கிட்டே இருக்காரு உங்கள் பையன்.
ஏய் முட்டகனி, வாயை மூடு. ஆ அப்புறம் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தால் உங்கள் பையனுக்கு கால் பண்ணி பாருங்களேன்.
அத்தை, அவர் சொல்கிற மாதிரி மாமாவுக்கு கால் பண்ணுங்க. ஆமாம், இது எனக்கு ஏன் தோணாமல் போச்சு? ஆண்டி, இவர் சொல்கிற மாதிரி ரகு அண்ணனுக்கு கால் பண்ணலாம். ம் சரிம்மா.
பொண்டாட்டி அம்மா தான் கால் பண்ணுறாங்க.
ஆ, அட்டன் பண்ணி பேசுடா.
ஹலோ அம்மா, சொல்லுங்க.
ரகு, நீ எங்கே இருக்க?
இது என்னம்மா கேள்வி? கோவில் போகிறோன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
அப்போ நீயும் அனுவும் கோவிலில் தான் இருக்கீங்களா?
ஆமாம். என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா?
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. என்னாச்சுடா புருஷா?
தெரியல, கால் பண்ணி எங்கே இருக்கேன்னு கேட்டாங்க, வச்சுட்டாங்க.
என்னாச்சு ஆண்டி?
என்ன இந்த அம்மா பக்கத்தில் வந்து இப்படி உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு?
ஆண்டி.